அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்த்துடலாம். லெபனானில் ஆரம்பிக்க போகிறோம். லெபனானில் ஒரு கிராமத்தை எஸ்டிஎஸ் கைப்பற்றியிருக்காங்க. ஹெஸ்புல்லா தனது யுத்தத்தை வந்து அறிவித்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு போர் மூளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் சிரியாவுக்கும் லெபனானுடைய எல்லை பகுதிக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி ஒரு தத்துவத்தை பொழிந்திருக்கிறார். பிரான்ஸில் நடக்கக்கூடிய ஏஐ கான்ஃபரன்ஸில் என்ன முக்கியமாக பேச போகிறாங்க, நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இன்றைய தகவல் தினந்தோறும் நம்மளுடைய தகவல் சர்ப்ரைஸாக தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கூடுதல் சர்ப்ரைஸாக இருக்கும். நிறைய தத்துவத்தோடு உள்ளே போக போகிறோம். நம்ம ஒரு முதல் பதிவு ஒன்று நம்ம ஷேர் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு தத்துவம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், இல்லை அது எப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் தனது ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார், நான் வந்து எந்த சூழ்நிலையிலையும் புடின் அவர்கள்கிட்ட உட்காந்து நேருக்கு நேராக பேச தயாராக இருக்கிறேன், நெகோசியேஷனுக்கு உட்காடுறேன், அமைதிக்கான உடன்படிக்கையில் ஈடுபடுறேன். ஆனால் என்கிட்ட வந்து இரண்டு நா இரண்டு நாடு கூட்டமைப்புகள் சத்தியம் பண்ணணும் அப்படின்னு கையை நீட்டிக்கிட்டார். எந்த நாடுனா ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ஐரோப்பா. எந்த சூழ்நிலையிலும் என்னை வந்து கைவிடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் எங்களை வந்து கைவிட்டு விடவே கூடாதுன்ற ஒரு அக்ரிமெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா போதும், நான் பாட்டுக்கு அவங்க எங்கே க கையெழுத்து போட சொல்கிறாங்களோ நாங்கள் போட்டுகிட்டே இருக்கன்றாங்க. நீங்கள் சொல்லவே தேவையில்ல, நீங்களே உங்கள் நாட்டை எப்படி விற்க தான் போகிறீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் முழுமையாக யாருக்கு இனி சொந்தமாக போகிறது? அமெரிக்காவுக்கு சொந்தமாக போகிறது. ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லிட்டாரு, உங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி நான் கொடுக்குறேன், இன்னும் வேறு என்ன கவலைன்னு சொல்லிட்டாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, உங்களுடைய நோக்கம் கண்டிப்பாக ஈடேறும். உங்கள் நாட்டில் உள்ள வளங்கள் அனைத்தும் சொத்துக்கள் அனைத்தும் அவர்களுக்கு சொந்தம் என்று நீ எழுதி கொடுத்த ஆரம்பித்த உடனே அவங்க ஃபுல் கேரண்டி கொடுக்க போகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாப்பியாக இருங்க, உங்கள் திட்டம் நிறைவேறப் போகிறது. இந்த மாதிரி பல சுவாரஸ்ய தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்கிறது. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். காலையில் விடியற் காலையில் ஒரு அதிர்ச்சியான தகவல் பரவி கொண்டிருந்தது. நானுமே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், நீங்களுமே ஷாக் ஆகுவீங்க. ஏன்னா ஒரு இது மத்திய பிரதேசில் ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு ஒரு கல்யாண மேடையில் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. திடீர்னு அப்படியே அந்த வீடியோ நான் ஷேர் பண்ண விரும்பல, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது, அதனால் பிக்சர் மட்டும் போடுறேன். அப்படியே கமந்து விழுந்தாங்க. அப்புறம் மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. சொல்லிட்டாங்க அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்றாங்க. ஐயா ஜிம்மில் போயிட்டு ஜிம்மு பண்ணாலும் ஆபத்துன்றீங்க, சரி ஏதோ அங்கே டான்ஸ் ஆனாலும் ஆபத்துன்றீங்க, அமைதியாக உக்காண்டுருக்கிறவங்களுக்கு இப்படி ஆகுது. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். மாரடைப்பு என்பது வந்து யாருக்கு வரும், எப்படி வரும், எந்த நொடியில் வரும் என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. எப்பொழுது இந்த வேக்சின் நம்ம தடுப்பூசி போட்டோமோ அப்போ இருந்து இந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உலகம் முழுவதும் நிலவி கொண்டிருக்கிறது. இது இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இது மாதிரி துர்மரணங்கள் வந்து திடீர் திடீரென்ற ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் இருக்கிற மக்களை அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுன்னு தான் நம்ம வெளிப்படையாகவே சொல்ல முடியும். காலையிலேருந்து ஃபுல்லாக ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு போட்டு ட்ரெண்டிங்காக இருந்தது ஒன்று. சரி, நம்ம ஏன் அந்த மாதிரி தகவலை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலாமே அப்படின்னு இன்னொரு தகவல் கூட ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஜனவரி பதினொன்றாம் தேதி நடந்தது, பட் இப்போ பெருசாக ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஒரு அம்மா வந்து அமெரிக்காவில் ஒரு அம்மாவை கனவு கண்டுட்டுருக்காங்க, ஜார்ஜியாவில். அங்கே கனவுல நைட்டு வந்து இந்த நம்பரை போயிட்டு நாளைக்கு மறுநாளில் வாங்குங்க, உங்களுக்கு லாட்ரி சீட்டு விழுந்துருன்னு சொ வந்ததாம். அந்த அம்மா போயிட்டு மறுநாள் வாங்கினாங்களாம். வாங்கினதில் இந்திய மதிப்பு நாற்பது லட்சத்துக்கு மேலே பரிசு வந்து விழுந்துடுச்சான். சரி, அப்போ தான் நானும் நினச்சிக்கிட்டேன், நம்மளுக்கும் தான் கனவு வருது, என்னைக்காவது இப்படி ஒரு கனவு வந்திருக்கா அப்படின்னு நினச்சேன் நான். உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வருது கொஞ்சம் சொல்லுங்கள் பாஸ். சரி, இப்போ நம்ம ரொம்ப சீரியஸான செய்திக்கு போகலாம். ஏன்னா அவரே ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது நம்மளும் சீரியஸாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஒரு காலமும் ஒருத்தருடைய சீரியஸை வந்து நம்ம ரொம்ப இதாக நினச்சிடக்கூடாது. யார் தெரியுமா? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் நீங்கள் ரொம்ப சொல்லிட்டார். நேற்றிருந்தே அந்த டைலாக் ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ ட்ரம்ப் அவர்கள் காசா பிளானை சொன்னாரோ அப்போ இருந்தே நோ நீட் டு டிஸ்கஸ், யாருக்கிட்டையும் இனிமேல் காசாவை பற்றி டிஸ்கஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாராம். இதை தெரியாமல் அவங்க ஒய்ஃபும் போய் காஃபி ஏதோ கொடுத்துருப்பாங்க போல் மனசை தட்டி விட்டுட்டாராம். நான் சீரியஸாக இருக்கிறது தெரியல, ஆ என்னங்க இவ்வளோ நேரத்தை காப்பி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வெகுண்டு எழுந்துட்டாராம். எல்லாத்துக்கிட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாராம். ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறாராம். ஏன்னா நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அந்த காசா பிளான் எடுத்ததுலேருந்து. ஐயா, அவர்கிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி, இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்கல்ல, ஒரு முத்தான தகவல் உங்ககிட்ட கொடுக்குறேன் பாருங்கள். ஆக்சுவல் பிளான் என்ன? இந்த லெபனானுடைய எல்லை பகுதியில் இஸ்ரேல் இந்த பக்கம் வரணும், ஹெஸ்புல்லாவை அந்த பகுதியிலிருந்து மேலே அனுப்பணும், லெபனானுடைய ஆர்மி உள்ளே வரணும். சரி, இது நடந்ததா என்ன வரைக்கும் அப்படின்னா நடக்கலன்றாங்க. ஏன்னா ஹெஸ்புல்லா அந்த இடத்துல வெளியேறல, அதனால இஸ்ரேலும் வெளியேறலன்னு சொல்கிறாங்க. இன்னும் தாக்குதலை நிகழ்த்திட்டு இருக்காங்க. சரி, இந்த இடத்துல பெரும்பாடு பெருமையாக பெரும் அளவுக்கு யுத்தம் நடந்துட்டு இருக்கா. ஒரு ஒரு நாளைக்கு முன்பு இந்த எல்லை இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் சிவப்பு கலர் இருக்குல்ல, லெப அதாவது லெபனானுடைய எல்லை பகுதியிலும் சிரியானுடைய எல்லை பகுதியிலும் அந்த கிராமத்தினுடைய பேர் வந்து அகோன். அகோன் அப்படின்ற ஒரு கிராமத்தை முழுமையாக எஸ்டிஎஸ் டெமாஸ்கஸ் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களோட செலிப்ரேஷனும் பார்க்குறீங்க, வெறி வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி, இதை தான் நாங்கள் எதிர் எதிர்பார்த்துருந்தோம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஏரியாவே ஒரு ஸ்மக்லிங் ஏரியா, எல்லாத்துக்கும் இல்லீகல் வேலைனுடைய ஒரு தலைநகரம் மாதிரி இருக்குது இந்த கிராமம். எல்லை பகுதியில் இருந்துட்டு போதைப் பொருட்களை கடத்துறது, ஆயுதங்களை கடத்துறது, இதுதான் மெயின் வேலையாக இருந்தாங்க. அவங்க ஹெஸ்புல்லா மீது தான் பெரிய குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஹெஸ்புல்லானுடைய கைப்பாவையாக இந்த கிராமம் இருந்து கொண்டு எல்லா இல்லீகல் வேலையும் நடந்தது. அது எல்லாத்தையும் வந்து எஸ்டிஎஸ் நிர்வாகம் வந்து தடுத்துட்டாங்க. வாழ்க வாழ்க எஸ்டிஎஸ் வாழ்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு ஒரு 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 சவுண்டு சந்தோஷத்தையும் நம்ம பார்க்குறோம். சரி, இரண்டாவது என்னன்னா, அந்த எல்லை பகுதியில் ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கியமான டனல்லாம் இருந்திருக்கு. அந்த டனலை கூட எஸ்டிஎஸ் வந்து கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. நேற்று இரவு ஹெஸ்புல்லா அவசர அவசரமாக ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, நாங்கள் யுத்தத்துக்காக தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இந்த இரண்டு தரப்புலையும் முற்றல் மோதல் அதிகமாயிருச்சு. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன வரணும்னா, அந்த சீரியஸாக இருக்கிற நபர் இருக்கிறார் இல்லையா, எர்டோகன் அவர்கள், அவர் யாரோட கட்டுப்பாட்டில் முழுமையாக இருக்கிறார்? எஸ்டிஎஸ், அதாவது சிரியானுடைய அல் சஹாரா அவர்கள் வந்து அவங்களும் துருக்கிக்கு வேறுபாடு இல்லை, ஆல்மோஸ்ட் ஒன்று தான், அந்த அளவுக்கு முழு கட்டுப்பாட்டில் இருக்காங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, சில உங்களுக்கு நான் இரண்டு அடுத்தடுத்த வரைபடங்களை காட்டுறேன். முதல்ல நம்ம வழக்கம் போல் பார்க்குற வரைபடம், கோலனைட்ஸ் பக்கத்தில் சிரியானுடைய எல்லை பகுதியை பெரும்பாலும் இஸ்ரேல் கைப்பற்றிருக்காங்க. அடுத்தடுத்து மூன்று நிலைகளை தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, மேலும் முன்னேறிட்டு இருக்காங்க. அப்போ பெரும்பாலான பகுதிகள் இஸ்ரேல் வசம் சென்று கொண்டிருக்கிறது. அப்போ சிரியா டென்ஷன் ஆகலை, எஸ்டிஎஸ் பதில் தாக்குதல் அந்த இடத்துல நடத்தலை. ஆனால் லெபனான் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, பார்க்குறோம் நம்ம. அதே நம்ம மற்றதும் நான் சொல்லிட்டு போகிறேனே, கீழே பாலஸ்தீனம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான கன் ஃபைட் போயிட்டுருக்கு. ஜெனின் பக்கத்தில் ஒரு நிறைய குடியிருப்புகள் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. ஃபுல்லாக அந்த இடத்துல பயங்கரமான டேமேஜாக இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம் நம்ம. இந்த பக்கம் காசாவை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். சென்டர் இருக்க பகுதி நெட் நெட்சரிம் பகுதியில் வந்து வெளியேறி இருக்காங்க இஸ்ரேல் தரப்புலன்னு சொல்ல முடியும் நம்ம. நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, கோலனைட்ஸை தாண்டி இஸ்ரேல் உள்ளே போகும்போது வராத அந்த கோபம், டென்ஷன். ஆனால் அங்கே ஹெஸ்புல்லா மீது பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் லெபனான் ராணுவம் என்ன பண்ணுறாங்க, ஓடி வந்து சரி ஹெஸ்புல்லா அவங்க கட்டுப்பாட்டில் இழந்தாலுமே இழ இழந்த கிராம பகுதி வந்து லெபனானுடைய நாட்டுக்கு சேர்ந்தது. அதனால் லெபனானுடைய இராணுவம் என்ன பண்ணுறாங்கன்னா, போங்க போய் பேக்கப் பண்ணுங்க, வேற ஏதாவது உள்ள நுழைஞ்சு இன்னும் பிரச்சனை ஆயிர போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் போய் அந்த எல்லை பகுதியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க லெபனான் ராணுவம். எந்த நேரத்தில் பதில் தாக்கல் நடத்த போகிறாங்களோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்போ இது என்ன தோணுது, எல்லாம் எல்லாம் முள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஐயாங்க உங்களை அடி அடின்னு அடிக்கிறாங்க, உங்களுக்கு டென்ஷன் ஆகலை, ஆனால் இங்கே சம்மந்தமே இல்லாமல் லெபனானை ஓடி வந்து எங்களை அடி அடின்னு அடிக்கிறீங்களே. இன்னும் லெபனானை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக ஹெஸ்பொல்லாவை இன்னும் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எஸ்டிஎஸ் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ அந்த எர்டோகனுடைய சீரியஸான டைலாக்கை இப்போ உங்கள் மனசுக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகும்னு எனக்குள்ள தோணுது. ஆக்சுவலாக ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூங்க காசானுடைய பேச்சுவார்த்தை.
ஃபேஸ் ஒன் படி பதினேழு பேர்த்த ரிலீஸ் பண்ணும். இன்னும் ரிலீஸ் பண்ணல, இன்றோ நாளையோ கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த ஃபேஸ் ஒன் இது பேச்சுவார்த்தை முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் டூக்கான பேச்சுவார்த்தை நடத்த போகுது. இந்த ஃபேஸ் ஒன்னுலேயே இன்னும் நம்ம ஒரு நாளைக்கு முன்பு சொன்ன டைலாக் தான் இன்னும் ஏன் இழுபறியிலே இருக்குது அப்படின்னா, அந்த பதினேழு பேர்த்தில் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியல. இன்னும் அவங்க லிஸ்ட் வெளியிடாமல் இருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. சரி, அத்தனை பேருமே உயிரோடு இருந்தால் கூட ஃபேஸ் டூக்கான பேச்சுவார்த்தை வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு ஹமாஸ் தரப்புலேயே முழுமையாக நம்புகிறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் அதை விட இரநூறு பர்சன்ட் நம்புகிறாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொன்ன டைலாக்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இரவு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மற்ற விஷயங்கள் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. அதை தாண்டி இஸ்ரேலினுடைய ஊடகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழுமையாக காசாவசம் சென்ற பிறகு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய ட்ரக்கெல்லாம் உள்ளே போகுதில்ல, அந்த ட்ரக்குக்கு எல்லாமே வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் விதிக்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி வந்து பணம் கொடுத்துட்டு தான் உள்ளே போயிட்டு சேவை செய்யணுன்ற மாதிரி இஸ்ரேலினுடைய ஊடகம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் எனக்கு எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க, முழுமையாக இஸ்ரேல் வசம் போனதுக்கப்புறம் உள்ள டேரிஃப் விதிச்சிட்டாங்க. ஏன்னா ஹமாஸுக்கான இப்போதைய நிலைமையில பணம் இல்லாத ஒரு சூழ்நிலைனால இப்படி ஒரு விஷயத்தை இறங்கியிருக்காங்கன்றாங்க. இது ஹமாஸ் தரப்புல விளக்கங்கள் இன்னும் வரல, மேபி இன்றோ நாளையோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இஸ்ரேல் பத்திரிகைகள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக எல்லா வெஹிக்கிளும் வரிசையில் நிற்கிது, செக் பண்ணுறாங்க, செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்கன்னும் போது அந்த இடத்துல இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் வாங்குறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஹமாஸினுடைய அறிக்கைகள் வருதுன்ற வரு என்ன வருதுன்ற மாதிரி. பிபிசி ஊடகத்தை சும்மா கடிச்சு கொதறாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ அப்படியே வெகுண்டு எழுந்துட்டாங்க. யாருக்கிட்ட என்ன வந்து ஏன் இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஏன்னா கடைசியாக பிணைய கைதிகள் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க என்ன மாதிரியான வார்த்தைகளை உபயோகிச்சாங்கன்னா, கீழே பாருங்கள் ரெட் கலரில் இருக்குது, ஓவராலாக இரண்டு தரப்புலையும் ஆஸ்ட்ரேஜியஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பிணைய கைதிகளுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா பிபிசி? அக்டோபர் ஏழாம் தேதி அவர்கள் எங்கள் நாட்டை தாக்கல் நடத்தி அதுக்கப்புறம் எங்கிறது கடத்தி கொண்டு போகிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, விசாரணை கைதியாக கூட்டிகிட்டு வரோம். இரண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாத பிபிசி என்னை தடை செய்யப்பட்ட ஊடகமாக மாற்றப்படும். அல்ஜசீராவுக்கு அப்புறம் அடுத்து நீங்கள் எங்கள் டார்கெட்டில் இருக்காங்கன்றாங்க. ஒருவேளை பிபிசி வந்து அந்த யுஎஸ்ஐடு பணம் வரலன்ற ஆதங்கத்தில் இப்படி எழுத ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி, நம்ம இதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து பணம் வரல, ஏன் இதுமாட்டு உங்களை புகழ்ந்து எழுதணும்னு இந்த பக்கம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு எனக்கு பிபிசி இப்படி எழுதணும்னு எனக்கு தோணுது. நார்மலாக அப்படி இருக்க மாட்டாங்களே பிபிசி, திடீர்னு இப்படி மனம் மாற்றுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா யுஎஸ்ஐடு நிறுத்தினதுக்கப்புறம் தகவல்கள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு வரும் போல. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. எல் சல்வாடர் இருக்கு இல்லையா, நான் ஏதோ ஒரு சொல்ல வரேன், பட் திடீர்னு மைண்டுக்குள்ளே வந்துருச்சு சொல்லிட்டு போயிடுறேன். எல் சல்வாடார் வந்து இன்னைக்கு பக்லி அவர்கள் சொன்னார், அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டத்துக்கு அறைகோல் விடுத்தாங்க. ஒரு மாதத்துக்கு மேலே அந்த பெரிய கேம்பிங்கை ரன் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா அவர் சீனாவுக்கு அப்புறம் அடுத்தபடியாக இரண்டுலேருந்து மூணு ட்ரில்லியன் அளவுக்கான கோல்டு ரிசர்வ் இருக்குது, அதை நான் எடுக்க போகிறேன்னு ஒரு உத்தரவு கொடுத்தாரு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒன்றரை மாதமாக ஆளை கூட்டி கடைசியில் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தார். இன்றைக்கி இவ்வளோ தான் அவங்க கொண்டாங்க, அதிகபட்சம் ஒரு இருபது பேர் கூட முப்பது பேர் கூட இல்லை. எல்லாமே காரணம் என்னென்னா யுஎஸ் எய்டு நின்றதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து போலி போராளிகளுடைய போராட்டங்கள் வந்து நிறுத்தப்படும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுதுன்ட்டு ஒரு பெரிய பல்பு கொடுத்துட்டாரா. ஸோ அப்போ நம்மளுக்கு ப்ரூஃப் ஆகுது இல்லையா? இந்த மாதிரி தானே எல்லா நாட்டிலையும் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஃபண்டு வாங்கிட்டு எல்லா இயற்கை ஆர்வலன்ற பேரில் போராட்டம் பண்ணுறாங்கன்றதையே நீங்கள் எங்கே எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த ஃபெயிலர் ஆனதுக்கப்புறம் எனக்கு பிபிசி ஞாபகமும் இதுவும் ஒன்றா வந்துருச்சு. அப்போ பிபிசி ஃபண்டு வரலன்றதுக்காக இந்த மாதிரி ரெண்டு காட்டு காட்டினா தான் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கா கிட்ட சொல்லி ஃபண்டு வாங்கி கொடுப்பீங்கிறதுனால பிபிசி அப்படியெல்லாம் நாங்களாம் என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை அது. அடுத்தது ஹாங்காங். ஹாங்காங் வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் கிட்ட ஒரு மனு போட்டிருக்காங்க, எப்படி எங்களை மீது வந்து வரி விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மனு போட்டிருக்காங்க. வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷனே ஒரு டேஸ் ஆல்மோஸ்ட் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கும் இப்போ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னா ஒன்றுமே கிடையாது. சரியான வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷனாக இருந்தால் இந்த உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் வாரப்பயே இதை கரெக்டாக தலையிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி உலக நாடுகளுக்கு இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் உலக நாடுகள் அத்தனை பேருமே வந்து ஆக்சுவலாக நம்ம பேருக்கு நம்ம யுத்தம்னு சொல்லலாம், ஆனால் சாமானிய மக்கள் அத்தனை பேருமே எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுங்களா? பெரிய அளவுக்கு பா அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம விலைவாசி ஏற்றத்தை நான் சொல்கிறேன். இவங்க போடுற பொருளாதார தடையினால எல்லா நாட்டோடைய நாணய மதிப்புகள் வந்து வரலாறு காணாத விலையேற்றம். போதாத குறைக்கு ட்ரம்ப் வேற போட்டு தள்ளுறாரு, வந்து வெடிச்சு தள்ளுறாரு மனுஷன். டெய்லியும் ஒரு அறிக்கை கொடுத்து எல்லாருடைய ஷேர் மார்க்கெட்டும் ஒவ்வொரு ஷேர் மார்க்கெட்டும் வந்து பொழந்து கட்டிட்டு இருக்கு, இன்றைக்கெல்லாம் சுத்தமாக இல்லைன்றாங்க. அதை பற்றி ஒரு முழு டீட்டெயில் நான் அடுத்து வெளியிட போகிறேன். எதனால் என்ன காரணம், மறுபடியும் ட்ரம்ப் விட்ட மிக பகிரங்க அறிவிப்பு என்னன்றதை நான் பேச போகிறேன். நீ இரவு வீடியோ டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைக்கான மிக முக்கிய காரணமே இந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுடைய செயலற்ற தன்மை. சரியான முறையில் கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இனி உலக மக்கள் பாதிக்க போகிறது இல்லைங்க. எல்லா அமைப்புமே உருவாக்குறாங்கல்ல, அந்த அமைப்புகள் உருவாக்குறது எல்லாமே வந்து நடுநிலைத்தன்மையோட கரெக்டாக செயல்படும் பட்சத்தில் எந்த மக்களுக்குமே எப்பவுமே பாதிப்பு கிடையாது. ஆனால் அது அப்படி இருக்கா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட உங்ககிட்ட சொல்கிற பாருங்க. இப்போ மோடி அவர்கள் வந்து பிரான்ஸுக்கு போகிறாரு. எதுக்காகனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட சம்மிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குது, அதுக்காக போகிறார். பிரான்ஸ் வந்து எல்லாத்தையுமே அழைப்பு கொடுத்துருக்கிறார். சீனாவிலிருந்தும் போகிறாங்க, இங்கே அமெரிக்காவிலிருந்து ஜேடி வேன்ஸ் அவர்களும் அங்கே போய் வந்து கலந்துக்கிறாங்க. சரி, ஆக்சுவலாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நேரடி யுத்தமே நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரேஸில். இப்போதான் பிரான்ஸ் போயிட்டு யூஏஇ கிட்ட மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம், ஐம்பது பில்லியன் மதிப்புள்ள டீல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணுறதுல மட்டுமே, உருவாக்குறதுல. யார்கிட்ட? யூஏஇ கிட்ட. சரி, அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு சீனா கைக்கு போயிடக்கூடாது என்பதற்காக அந்த சீனாவுடைய அதாவது சிப் மேக்கிங் இருக்கு இல்லையா, அந்த சிப் மேக்கிங் அவங்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னா அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டு பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அவங்க ஒரு பக்கம். சரி, இந்த பக்கம் சீனா என்ன பண்ணுறாங்க? டீப்சீக் ஆப்பை உருவாக்கி ஒட்டுமொத்த ஆப்பையும் பதட்டம் அடைய வச்சுட்டாங்க. உடனே அமெரிக்காவிலேருந்து எல்லாமே இன்க்ளூடிங் இந்தியாவும் வந்து வேணாம்னு சொல்லிட்டோம், டீப்சீக்கு வந்து தடை விதிங்க, அதுக்கான நம்ம சேஃப் இல்லை, இருக்கிற டேட்டாலாம் போயிடும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட லிதுவேனியாவும் சொல்லிட்டாங்க, டீப்சீக் ஆப் வந்து கேன்சல் பண்ணுங்க, தடை விதிங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி, மற்ற இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ இவங்களோட இது மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்கன்னா அந்த கூட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னங்க? எல்லாமே ஒருங்கிணைந்து செல்றது தானே. அப்படி தானே எல்லாரும் மைக்கை பிடிச்சா வல்லவர்கள் மாதிரி பேசுவாங்களே. மைக்கை பிடிச்சோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் த்ரெட் என்ன, அதனோட த்ரெட்லேருந்து எல்லா நாடுகளும் பாதுகாக்கிறது எப்படி, நம்ம அடுத்தடுத்த கொள்கைகளில் போகிறது எப்படின்றதுல எல்லாம் அந்த ஒற்றுமை கடைபிடிக்கப்படுகிறதா? இல்லையே. அந்தந்த நாடுகள் டைம் கிடைக்கிற போது எந்திரிச்சிருவாங்க. இப்போ ஒரே ஒரு எக்ஸாம்பிள், அங்கே அந்த அந்த கூட்டத்துக்கு ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ பிரான்ஸ் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தயாரிக்கிறாங்க, அதை வந்து அமெரிக்கா ஏற்றுக்குமா, மற்ற நாடுகள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னாங்கன்னா இது ஏற்றுக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் அந்தந்த நாடுகள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரேஸில் தனித்து நின்று நிற்கிறதுல ரொம்ப பெரும் அளவுக்கான முயற்சிகள் செய்வாங்க. இது எப்படின்னா லைட் கூகுளை விட்ட மாதிரி இதை விட மாட்டாங்க. கூகுள் எப்படி மேக்ஸிமம் எல்லா நாடுலையும் காமனாக இருக்கோ அதே மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரேஸில் காமனாக வர்றதுக்கு எல்லா நாடும் காமனாக கொண்டு வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த யுத்தத்தில் யார் வெல்ல போகிறார்கள் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு போட்டியே. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளோட கடக்கிறேன் நான் இந்த விஷயத்தை. குறிப்பாக இவங்க பிரான்ஸ் போயிட்டு அங்கே யூஏஇ கிட்ட ஒப்பந்தம் போட்டதில் அடுத்து பிரான்ஸ் வந்து யார்கிட்ட ஒப்பந்தம் போட போகிறாங்க? ஓப்பன் ஏஐ கிட்டையும் சாட் ஜிபிடி கிட்ட தான் ஒப்பந்தம் போட போகிறாங்க. அது யாருடையது? அமெரிக்காவுடையது. நாளைக்கு அவங்க கிட்ட இல்லாமல் நாங்கள் புதுசாக உருவாக்குற போகிறோம் அப்படின்னாலும் நாளைக்கு ஐரோப்பா வந்து அவங்க கிட்ட மாட்டிக்கும். யாரு? அமெரிக்கா கிட்ட மாட்டிக்கும். ஆனால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சப்மிட் நடத்துகிறோம், வெற்றி வாய்ப்பை தேட போகிறோம் அப்படின்றலாம் சொல்கிறதெல்லாம் சும்மா நம்ம இங்கேருந்து பார்த்து சிரிச்சுக்கலாம். எல்லாமே மறைமுகமாக அந்தந்த நாடு வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு வெளிப்படையாக பேசுறதெல்லாம் வந்து இங்கே உள்ளூர் லோக்கல் அரசியலோட மோசமான ஒரு விஷயம் என்பது தெரிகிறது. ஐயோ, நான் என்ன சொல்ல வந்தேன்? வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் சொல்ல வந்து நான் இங்கே போய் முடிக்கிறேன். சரி, நம்ம ட்ரம்ப்பு கிட்ட வந்துடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக தானே வழக்கு தொடுத்தாங்க. அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்கிறாருன்னா மனுஷன் என்ன பண்ணுறாரு, வந்து சூப்பர் பவுல் வந்து பார்க்க போகிறார். சூப்பர் பவுல் மேட்சை வந்து பார்க்க போகிறார். எங்கே நடக்குது அப்படின்னா கீழே நியூ ஆர்லன்ஸ் லூசியானா பகுதியில் நடக்குது. அங்கே வெற்றி பெற்றது பிலடெல்பியா ஈகல் அப்படின்றத வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அது அதை பற்றி நம்ம ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். அது ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது. அங்கே வந்து டெய்லர் ஸ்விஃப்ட் அவங்க உட்காண்ட்ருந்தாங்க. இவர் ஆப்போசிட் போனோடனே கேமரா அங்கே காட்டினது, அவங்க முறைச்சி பார்த்தது. கடைசியில் அங்கே அந்த மேட்ச் நடக்கும்போது என்னாச்சுன்னா, திடீர்னு இன்டர்வல் டைமில் பாலஸ்தீன் கொடியை ஒருத்தர் எடுத்துகிட்டு இது பண்ணுது. அதுக்கப்புறம் அவர் போய் கைது பண்ணுது. ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு அந்த இடத்துல. சரி, நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, மனுஷன் அந்த மேட்ச் பார்க்கறதுக்காக ஃப்ளைட்டில் போகிறாரு. அப்படி ஃப்ளைட்டில் போகும்போது அந்த வீடியோ பதிவு பாருங்கள், அங்கே கூட கேப் இல்லாமல் ஒரு சைனை போடுறாரு. எப்படின்னா கரெக்டாக அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ இருக்குல்ல, அதுக்கு மேலே பறக்கும் போதே இன்று முதல் இப்பொழுது முதல் இந்த இனி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ கிடையாது, கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா. இந்த வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை விமானத்திலிருந்தே பற குறிப்பாக அந்த பகுதியிலிருந்தே பறந்து பறந்து சைன் பண்ண ட்ரம்ப் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்னு சொன்னோடனே ஏன்னு எல்லாத்துக்கும் கைத்தட்டி பெரிய அளவுக்கான வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறாங்க. மனுஷன் அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் சைனை போட்டு வைத்திருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ நம்ம நேராக ஐரோப்பா கிட்ட போயிட்டு தகவல்களை முடிச்சிடலாம். நம்ம குறிப்பாக ஐரோப்பா என்ன பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னா, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளான லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா இவங்க இதுக்கப்புறம் நாங்கள் ரஷ்யாவை நம்பி இல்லை, நாங்கள் தனித்து இருக்க போகிறோம், ஐரோப்பா நாடுகள் ஐரோப்பாவை நம்பி இருக்க போகிறது அப்படின்றத ஒரு கரெக்டாக இரண்டு நாளாக போன விஷயம். நேற்று இரவு நான் வீடியோ பதிவு ஷேர் ஷேர் பண்ணியிருந்தேன் நான். இந்த ஒரு சக்ஸஸுக்காக லிதுவேனியானுடைய மிகப்பெரிய உயரிய விருதை உர்சுலா வான் டெர் லியான் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் சாதிச்சிட்டீங்க, மிகப்பெரிய அளவுக்கு சாதிச்சிட்டீங்க ஆத்தா அப்படின்ற அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க உயரிய விருதெல்லாம். சரி, இப்போ ஒரு பகீர் தகவலை கொடுத்துட்டாங்க உக்ரைன் தரப்புலேருந்து. இவங்க சாதாரண ஆள் கிடையாது. ரஷ்யாவுடைய வருமானத்தை எப்படியெல்லாம் வருதுன்னு தனக்கு வரலனா கூட இது எப்படின்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறன்றதை விட பக்கத்து வீட்டுக்காரன் எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் அவங்க நம்பர் ஒன்று. யாரு கியூ பொறுத்த வரைக்கும். அதாவது நிறைய அந்த டிம்பர் வுட்டெல்லாம் வந்து இந்த ஃபர்னிச்சருக்கு தேவையான வுட்டுக்கெல்லாம் இனி ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐரோப்பா தடை விதிக்கிறாங்க. சரி, இவங்க எங்கே வாங்கியிருக்காங்க இந்த தடை விதிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டு தான். இது வந்து ஜன ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாங்கினது. போலந்து வந்து அதிகமாக சீனா கிட்ட வாங்கியிருக்காங்க, கசகஸ்தான், அப்புறம் துருக்கி, ஜார்ஜியா. அப்புறம் ஸ்பெயின் பார்த்தோம்னா சீனா கிட்ட அதிகமாக வாங்கியிருக்காங்க. போர்ச்சுகல், இத்தாலி, ஜெர்மனி, எஸ்டோனியா இவங்க எல்லாமே மேக்சிமம் யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க? சீனா கிட்டையும் அப்புறம் கசகஸ்தான் கிட்டையும் அப்புறம் துருக்கி, ஜார்ஜியா கிட்டேருந்தும் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் சீனா கிட்ட வாங்கியிருக்காங்க, அப்புறம் கசகஸ்தான், அப்புறம் துருக்கி. அதே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க, ஆனால் இல்லை. சரி, இப்போ விஷயம் என்ன நீங்கள் புரிஞ்சுட்டுப்பீங்க. இந்த வரைபடத்தை இரண்டும் பார்த்த உடனே நீங்கள் புரிஞ்சு, சாதாரண ஆள் கிடையாது, அனைத்து தகவலும் ஒருங்கிணைந்து பெற்ற நபர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் விஷயத்தை புரிஞ்சிருப்பீங்க. சீனாவுக்கு யார் ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க?
இல்லை அந்த பக்கம் கசகஸ்தானுக்கு தான் யார் ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க? அதையும் ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு லோடு போதும் பர் டேவுக்கு. எங்கேருந்து? ரஷ்யாவிலேருந்து போயிட்டு தான் இருக்கான் சீனாவுக்கு. அதை தான் வாங்கி இந்த பக்கம் வந்து விற்றுட்டு இருக்காங்கன்றாங்க. அதாவது சிம்பிளாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இதில் யார் புத்திசாலிகள் என்றால் இத்தனை நாள் ரஷ்யாவிலிருந்து பக்கமாக வந்ததுனால அந்த ப்ராடக்டை ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன், நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், ஒரு கிலோ நூறுரூபான்னு வாங்கியிருப்பாங்க. இப்போ சீனா கிட்ட போயிட்டு சீனாவிலிருந்து இப்படி சுற்றி வந்து சேர்றதுனால ஒரு கிலோ நானூறுலேருந்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இதனால் பாதிக்கப்பட்டது யாருங்க? இந்த பொருளாதார தடையினால் பாதிக்கப்பட்டது யாருங்க? இதுதான் இங்கே தான் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த தவறுனால ஆட்சியாளர்களுடைய சுயநலத்திற்காக நீ வேறு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் உட்காந்து தடைன்ற பேரில் இருக்கிற மக்களை போயிட்டு ஃபினிஷ் பண்ணி வைத்திருக்காங்க. இன்னும் உக்ரைனுக்கு மற்றொரு வேதனையான தகவல் என்னன்னா, இப்போ கூட இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, மாஸ்கோவிலிருந்து லாட்வியா, லிதுவேனியா போன்றதெல்லாம் விமானங்கள் போகிறதும் வர்றதும் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. ஈவன் உக்ரைன் மேலே கூட பறக்கிறதில்ல, பெலாரஸ் கூட பறக்கிறதில்ல. ஆனால் அங்கே பாருங்கள் ரொம்ப சிம்பிளாக பரவிட்டு இருக்கு. இன்னும் என்னதான் பண்ணுகிறது அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காங்க. இப்போ ஐரோப்பாவுக்குள்ளாரே ஃபார் ரைட் விங்ஸோட குரூப்ஸ் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு மீட் ரொம்ப பெருசாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிரான்ஸுடைய மரியன் லீபனில் தொடங்கி ஹங்கேரி ஹங்கேரினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன், ஸ்லோவாக்கியனுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள், அப்புறம் ஜீரெட் வைல்டர்ஸ் அவங்க, இவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு குரூப்பாக சேர்ந்து make America great make ஆப்ரி ஐரோப்பா கிரேட் எகைன்ற ஒரு கான்செப்டை உருவாக்கியிருக்காங்க. நாங்கள் இமீடியட்டாக மைக்ரன்ஸை துரத்துறது தான் எங்களோட வேலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமைதி பேச்சுவார்த்தையின் அடுத்த நோக்கமாக அமெரிக்கானுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் அவர்கள் பிப்ரவரி பதினாலாம் தேதி முனிச்சில் ஜெலன்ஸ்கியை சந்திக்க போகிறாராம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றத்திற்கான பரிசுகள் தான் நேற்று இரவு உக்ரைன் ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது மறுபடியும் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ரஷ்யா உக்ரைனுடைய மிக முக்கியமான நிலைகள் மீது நேற்று இரவு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ரெண்டு பேரும் did for date வந்து நடத்திட்டே தான் இருந்தாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் யூகேனுடைய புதிய பிரதமர் கிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்த உடனே ஏற்கனவே ரிஷி சுனாக் அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை ரத்து செய்கிறார். என்னன்னா, அகதிகளை நான் ருவாண்டா நாட்டுக்கு கடத்த போகிறேன் அப்படின்ற ஒரு திட்டத்தை கை ரத்து செய்கிறார். ஆனால் இப்போ அவங்க அமைச்சரே என்ன புலம்புறார் அப்படின்னா, இந்த குறிப்பாக இப்போ நாங்கள் கைது பண்ணதில் இல்லீகல் மைக்ரன் ஜனவரியில் மட்டும் அறுநூற்றி ஒன்பது பேர் வந்து கைது பண்ணியிருக்கோம். இது வந்து எழுபத்தி மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நாங்கள் ருவாண்டானுடைய பாலிசியை வந்து மறுபடியும் எடுத்து கையெடுக்கலான் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. அதே தான் எல்லா நாட்டிலையும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்க தான் செய்கிறது. சரி, பங்களாதேஷில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரிய அளவுக்கு இந்த குக்கிங் ஆயில் இருக்குல்ல, குக்கிங் ஆயிலும் மற்ற கிராசரி ப்ராடக்ட்டும் பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜ் இருக்காம். அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதாம். அடிஷ்னலாக யூஎஸ் ஃபண்டிங் நிறுத்தினதுனால மேலும் சிக்கலை ஏற்படுத்துகிறது. ரோஹிங்கா ரெஃப்யூஜியஸுக்கு பணம் கொடுக்க வேண்டியது, அதுவும் இப்போ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை கொஞ்சம் ரொம்ப ட்ரபிள் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய போராட்டங்கள் ஓய்ந்ததா என்றால் போராட்டங்கள் ஓயவில்லை. ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸோட வீடியோ பதிவுகள் இது எல்லாமே உலக வரலாற்றில் முதல் முறையாக நம்ம பெங்களூரில் நடக்குது. Aerofest at Aero Aero India twenty twenty five இன்றிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை நம்ம ரெண்டு நாளைக்கு முன்பே சொல்லியிருந்தோம். ரஷ்யானுடைய எஸ்யூ ஃபிஃப்டி செவனும் அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவும் ஏர்ஃபேஸில் நேருக்கு நேராக சந்திக்க போகிறாங்க. தனது வித்தைகளை காட்ட போகிறாங்க. அது இந்தியாவில் நடக்க போகிறது. குறிப்பாக பெங்களூர் நடக்க போகிறது. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாதிச்சிருக்கிறாங்க இந்தியா. இரண்டு பேர்த்தையும் வர வைத்திருக்காங்க. நூற்றி மூன்றுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு போர் விமானங்கள் கலந்து கொண்டு தனது சாகச இதை நிகழ்த்த போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பு என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரின்னு போட்டு ரஷ்யாவுடைய எஸ்யூ ஃபிஃப்டி செவனும் அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவும் நேருக்கு நேராக தனது விதைகளை காட்டப் போகிறது, யார் சிறந்தவர்கள்ன்றதுன்னு போட்டிருக்காங்க. சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.